வணக்கம் நண்பர்களே, welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய ஆல்போன் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்ருதியினுடைய குழுக்கள். ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அது உங்களுக்கு மேட்ச் ஆயிரும். ஏன்னா போன வாரமே நம்ம சொன்ன மாதிரி ஒன்பது ஒன்பது அஞ்சு அப்படின்னு அழகாக மேட்ச் ஆயிருச்சு. அது மாதிரி இந்த வாரம் ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பருங்கிறத பார்த்துருவோம். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி எட்நூற்றி அறுபத்தி அஞ்சுன்னு கொடுத்தாங்க. இதான் அறுபத்தஞ்சு எட்நூற்றி அறுபத்தஞ்சு தான் ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அதே மாதிரி அறுநூற்றி நாற்பத்தி மூணு அப்படிங்கிறது உங்களுக்கு ரிசல்ட்டு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு போன வாரம் அடித்தாங்க இல்லையா, ஒன்பது ஒன்பது அஞ்சு, இது வந்து நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பதினஞ்சாவது ட்ரா போயிட்டுருக்கு. சரிங்களா? இதெல்லாம் ஓவரால் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இன்றைக்கி இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் எடுத்துங்க. எனக்கு இது மாதிரியான நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு பாருங்கள். அடுத்து அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலும் ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த போன வாரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நானூற்றி எண்பத்தி நாலு அப்படின்னு கொடுத்தாங்க, ஐநூற்றி எண்பத்தி நாலு கொடுத்தாங்க, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு நமக்கு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு நம்பரையும் நம்ம காம்பினேஷன் பண்ணி பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சு ஒரு சில விஷயங்கள் நமக்கு இங்கே அழகாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படிலாம் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி எண்பது எட்நூற்றி அறுபத்தஞ்சுன்னு கொடுத்தாங்க இல்லையா, அதே மாதிரி அறுநூற்றி நாற்பத்தி மூணு, இதில் ரெண்டு நம்பருமே பார்த்தீங்கன்னா ஆறு நாலு ஆறு எட்டு இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் இதை சேம் மெத்தடில் நமக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி நேற்று கொடுத்த நம்பரில் ஒரு விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா அறுநூற்றி நாற்பத்தி மூணுன்னு கொடுத்தாங்க. இதில் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் நமக்கு ரொம்ப அதிகமான பெண்டிங் நம்பர் ஒரு இருபத்தி அஞ்சு நாளைக்கு மேலே பெண்டிங் இருந்துச்சு. நாலு நம்பர் வந்து ஒரு பதினெட்டு நாள் பெண்டிங், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபத்தி ஒரு நாள் பெண்டிங். அப்போ அதிகபட்சமான பெண்டிங் நம்பர் தான் நேற்று எடுத்து ஆடினாங்க. அது மாதிரி இன்றைக்கி ஏதாவது எடுத்து ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நேற்று நம்ம சொன்னால் கண்டிப்பாக வந்து அதிகமாக பதினஞ்சாம் தேதிக்கு மேலே வந்து அதிகமாக நமக்கு பெண்டிங் நம்பர் தான் எடுத்து ஆடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். சொன்ன அடுத்த நாளே அதே நாள்லேயே நமக்கு பெண்டிங் நம்பர் தான் எடுத்து ஆடிக்கிறாங்க. ஏன்னா இந்த மாதம் அதிகமாக பெண்டிங் நம்பர் கொஞ்சம் இருந்துச்சு, அதுதான் நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இன்னமும் பெண்டிங் நம்பர் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் வீடியோ பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா அதில் நிறைய விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணிட்டு வரோம். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்படிலாம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதுலேருந்து உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் எப்படி இருக்கிறார், உங்கள் லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், அதை பேஸாக வச்சு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி சுய தொழில் செய்கிறவங்க உங்களுக்கு கண்டிப்பாக இது மாதிரி சுய தொழில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுடைய ரா உங்களுடைய ராசிநாதன் யாராக இருக்கிறாங்க, உங்களுடைய பத்தாம் அதிபதி யாராக இருக்கிறாங்கன்னு பாருங்கள். பத்து பதினொன்று தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அதில் எந்த கிரகம் வேணாலும் நிற்கலாம், இதுதான் நிற்கணும் இதான் நிற்கக்கூடாது அப்படிங்கிறத எதுவுமே கிடையாது. பத்தாம் இடத்துக்கும் பதினொன்றாம் இடத்துக்கும் ஒரு விதிவிலக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு இடத்துலையுமே அதிகமான உங்களுக்கு கிரகங்கள் இருந்தால் உங்களுக்கு அது சார்ந்த தொழில்கள் அமையறக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சில பேர் செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னா செவ்வாய் தோஷம் மாப்பிள்ளை கட்டுறாங்க. செவ்வாய் தோஷம்னா செவ்வாய் தோஷத்தினுடைய பெண்களை சே தேர்ந்தெடுத்து கல்யாணம் பண்ணுறாங்க. அது தப்பு, அது செய்யாதீங்க. தசா காலத்தில் தான் அது ப்ராப்ளம் பண்ணுமே தவிர மற்றபடி எப்பயுமே அது ப்ராப்ளம் பண்ணாது. இந்த தசா காலங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுமே தவிர அதுக்காக செவ்வாய் தோஷம் இருந்தால் கல்யாணம் நடக்காதா அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. அதெல்லாம் சும்மா டுபாக்கூர், அதெல்லாம் நீங்கள் செய்யாதீங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஜாதக ரீதியான ஒரு ஏதாவது ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம சரியாக பார்க்க போகிறோம். இதில் வந்து நான் நினச்ச மாதிரியே வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே ஆடுவாங்க அப்படிங்கிறது எனக்கு ஷூராக இருக்கிறேன். கண்டிப்பாக அப்படி பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக ஆடுனாங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பர்ன்றதை பார்ப்போம். ஏன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் A board B board C board பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரு மூணு போர்டுமே பெண்டிங். ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் பன் பதிமூணு, சி போர்டில் இருபத் முப்பத்தி நாலு. அப்போ வந்து மூணு போர்டும் பெண்டிங் நம்பராக இருக்குது. நாளைக்கு ஆக்சுவலாக இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது உங்களுக்கு மூணாம் நம்பர் பெஸ்ட்டாக வருதா, ஒன்றாம் நம்பர் பெஸ்ட்டாக வருதான்னு பாருங்கள், வந்து எடுத்துங்க. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் பத்து, சி போர்டில் ஒன்று. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் பத்து, சி போர்டில் ஜீரோ. அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஆறு. அடுத்து வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் இருபத்தி மூணு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு. இதில் ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. எப்படிங்கிறது பார்ப்போம். நாளைக்கு எப்படியாச்சும் இது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது, பார்ப்போம். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஜீரோ அன்றைக்கி வந்துருச்சு. பி போர்டில் மூணு, சி போர்டில் இன்னும் பதினாலு நாள் பெண்டிங். அடுத்து ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் பதினொன்று. இதுலேயும் மூணு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. கண்டிப்பாக அது மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது நாலு நம்பர் ஏழு நம்பர் எது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். ஏன்னா எப்போல்லாம் மூணு போர்டு பெண்டிங்காக இருக்கோ அதெல்லாம் கண்டிப்பாக மேட்ச் பண்ணுவாங்க, பார்ப்போம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இருபத்தி நாலு, பி போர்டில் நாலு, சி போர்டில் நாலு தான். அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ரெண்டு நாலு, சி போர்டில் இருபத்தி ரெண்டு. ஒரு போர்டு மட்டும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு நாள் தான் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். நாளைக்கு ஏதாவது உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய நம்பரில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு இந்த மூணு போர்டு பெண்டிங் நம்பரில் பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் அதே மாதிரி ஏழாம் நம்பர் ரெண்டு போர்டில் ரெண்டு போர்டில் வந்து அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுச்சு கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இது மாதிரியான நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் இருக்குது, ஜீரோக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் இருக்குது, ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி எண்பத்தி ஒன்று, ஏழ்நூற்றி பதினெட்டு, அதே மாதிரி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு, ஏழ்நூற்றி ஐம்பத்தி எட்டு, நூற்றி ஐம்பத்தி ஏழு, ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்று, நூற்றி ஐம்பத்தி ஏழு, எட்நூற்றி பதினஞ்சு பதினஞ்சு, அதே மாதிரி எட்நூற்றி எழுபத்தி ஒன்று, நூற்றி ஐம்பத்தி எட்டு, எட்நூற்றி பதினேழு அப்படிங்கிற மாதிரியான நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகுது. இது மாதிரி இருக்கான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி எட்டு, எண்பத்தி ஒன்று, எழுபத்தி ஒன்று, பதினெட்டு, எண்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஏழு எழுபத்தி எட்டு எண்பத்தி ஏழு, அதே மாதிரி வந்து பதினஞ்சு எண்பத்தி ஏழு எண்ப ஐம்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்று பதினேழு பதினஞ்சு பதினெட்டு எழுபத்தி ஒன்று, இது மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்குள்ள வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆனால் பார்த்துங்க. சரிங்களா? எனக்கு இது மாதிரியான நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் வருதானே. அதே மாதிரி இந்த வாட்டி இந்த சம்ருதியின் பதினாறாவது குழுக்களாக கூட இருக்கலாம். ஏன்னா பதினஞ்சு பதினஞ்சு பதினஞ்சில் வந்து அன்றைக்கி ஒரு நாள் நம்ம இது பண்ணாங்கல்ல, அதனால் பதினாறாவது குழுக்களாக இருக்கலாம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதில் வந்து எனக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, ரொம்ப சிம்பிள், ஆறு ப்ளஸ் நாலு மூணுன்னு கொடுத்துட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பத்தி மூணு அறுநூற்றி நாற்பத்தி மூணு வந்துச்சுனாலே நமக்கு மேக்ஸிமம் வந்து இன்னும் கூட பெஸ்ட்டான ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. அதில் என்ன வருதுன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே நம்ம என்ன நினைக்கிறோன்னா எனக்கு வந்து இந்த ட்ராவில் ஃபஸ்ட்டு எட்டாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏங்க அப்படின்னா ஆறுக்கு எட்டு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான வரக்கூடிய நம்பர் தான். அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆறுக்கு எட்டுன்னு மேட்ச் ஆயிரும். அப்படி மேட்ச் ஆனால் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு நாலாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. ஏன்னா அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலு நாளாக ஏ போர்டுலேயே பெண்டிங்கில் இருக்குது. அது போக சி போர்டில் நமக்கு கம்மியாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் ஏ போர்டு கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து நாலுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ஆறுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், மூணுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு இந்த மூணு போர்டுக்குமே நமக்கு பிரதானமாக அடிக்கக்கூடிய நம்பர்லாம் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் எங்கே சம்மந்தமே இல்லாமல் ஆறுக்கு அஞ்சு வருமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பரை அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதுலேயும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. பன்னெண்டு இருபத்தி மூணுன்னு ரெண்டு போர்டு பெண்டிங்கு. கண்டிப்பாக ஏதாவது ஒரு போர்டாவது நமக்கு மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா கூட எடுங்க. ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் கொடுத்ததுனால கண்டிப்பாக ஒரு அஞ்சாம் நம்பர் எங்கேயாச்சும் மேட்சாக இருக்கும். நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ராவில் நமக்கு நிறையவே மேட்சாக இருக்குது, நிறைய சான்சஸ் இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் பிரதானமாக மூணு போர்டுமே பெண்டிங் நம்பர். அதில் மாற்று கருத்தில் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று மேட்ச் ஆகணும். அதாவது ஒன்றுக்கு ஆறுக்கு ஒன்று, நாலுக்கு ஒன்று, மூணுக்கு ஒன்று ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அது வருதான்றதையும் மெயினாக பார்த்தீங்கன்னா அது மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? உங்கள் கணக்கில் ஏதாவது வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஏழாம் நம்பரும் அதே தான். மூணாம் நம்பர் மூணு போர்டுமே அதுலேயும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி இந்த மூணு போர்டு பெண்டிங் நம்பர்லேயே நமக்கு மேட்சாக இருக்கும், நிறைய சான்ஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படின்னு. சரிங்களா? கண்டிப்பாக ஏதாவது ஒரு போர்டாவது நமக்கு இங்கே பாசிபிளாக நமக்கு வந்து விழுந்துடும். நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். இதுக்குள்ளேயே ரெண்டு போர்டுமே நமக்கு வந்தால் கூட நமக்கு மூணு போர்டுமே கூட நாளைக்கு வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.